லட்சக்கணக்கான புடவைங்களை ஒரே இடத்துல டிஸ்ப்ளே பண்ணுறாங்க. சாரீஸ் திருவிழா, wow price, best designs, combo offer, three piece ஆஃபர்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸோட கொண்டு வந்திருக்காங்க. இந்த பொங்கலை முன்னிட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. Three piece saree six fifty rupees தான், பியூர் கிரேப். இதில் பார்த்தீங்கன்னா சைனா கிரேப் சாரியும் இருக்குது. ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். சிங்கிள் சாரியை பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. மூணு சாரியை இந்த சாரீஸ் திருவிழாவில் எழுநூறுபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நிறையா கலர் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம், டேரெக்டாக விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் சொல்ல போகிறேன். எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் இன்னொரு தடவை வருமானு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்க்கு நல்ல பியூரான சாட்டின் சாரீ, கான்ட்ராஸ்டான டிஜிட்டல் பிரிண்ட்டில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸை வந்து டிஸ்ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி நாலாம் தேதி இந்த திருவிழா நடக்க போகுது. எல்லாரும் இதில் கலந்துக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்சில் தான் இந்த திருவிழா நடக்க போகுது. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டில் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் நான் சாம்பிள் கூட காமிக்கலங்க. நிறையா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். புதுசு புதுசாக புத்தம் புதிய கலெக்ஷன், எங்கேயுமே பார்த்துறாத கலெக்ஷன்ஸை, சாரீஸை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். எல்லாமே ஒண்டர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர்லாம் யாரால கொடுக்க முடியும்? நம்ம தி சென்னை சில்க்ஸ் தாங்க எப்பயுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஃபர்ஸோட கலெக்ஷன்ஸை மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டே சில்க் சாரிலாம் பார்த்துருக்கோம். ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் எல்லாம் வைப்ரண்டான கலர்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்காத கலெக்ஷன்ஸை நம்ம தி சென்னை சில்க்ஸ் நடத்த போகிற சாரீஸ் திருவிழாவில் நீங்கள் பார்க்க முடியும். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்லேருந்து தான் பார்க்க போகிறோம். சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இப்போ சாம்பிள் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாமே சாம்பிள் கூட கிடையாதுங்க. டிஸ்பிளே பண்ணும்போது நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரெகுலர் அப்டேட் தி சென்னை சில்க்ஸ்லேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபுல் வீடியோ இந்த வீடியோக்கில் டேக் பண்ணுறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். தி சென்னை சில்க்ஸோட ரெகுலர் ஆஃபர்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க. தி சென்னை சில்க்ஸ் ஆஃபர்னு மட்டும் போடுங்க. நம்ம போடக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே டான் டான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.